பிரான்சில் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானியாவில் லிவர்பூலில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தேசிய குற்றவியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. முப்பத்தி நான்கு வயதான சுஜந்த் கேதீஸ்வர ராசா என்ற இளைஞன் தேசிய குற்றவியல் நிறுவனத்தின் அதிகாரிகளால் கடந்த பத்தொன்பதாம் திகதியன்று லிவர்பூல் நகர மையத்தில் கைது செய்யப்பட்டார். பிரான்ஸ் அதிகாரிகள் தேடி வந்த இலங்கையர் மீது ஒரு சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்ட கேதீஸ்வர ராசா நவம்பர் இருபதாம் திகதி அன்று லண்டன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். கைது செய்யப்பட்ட இலங்கை இளைஞன் நாடு கடத்தல் நடவடிக்கைகள் தொடங்கும் வரை காவலில் வைக்கப்பட்டார். முப்பது வயதான அவர் நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி வீடியோ இணைப்பு மூலம் வெஸ்ட்மின்ஸ்டர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். அவரது நாடு கடத்தல் விசாரணை மார்ச் இருபத்தி ஆறாம் திகதி பட்டியலிடப்பட்டுள்ளது. பாலியல் துஷ்பிரயோகத்திலிருந்து சிறுவர்களை பாதுகாப்பதே தேசிய குற்றவியல் நிறுவனத்தின் முதல் கடமை என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பிரித்தானியாவிலும் பிரான்சிலும் உள்ள அதிகாரிகள் இணைந்து பணியாற்றுவதன் மூலம் சந்தேக நபரை கண்டுபிடித்து அவரை கைது செய்ய முடிந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.